இந்த பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்ததுல அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கிறதா அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அதுதான், இது ஒண்ணுமே இல்லை. நாங்க தெளிவாக சொல்லிட்டோம், அமைதி பேரணி தான். ஏன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல தான் வந்தவங்க அத்தனை பேருடைய வாகனங்களையும் நிறுத்திவிட்டு அங்கிருந்து நடைப்பயணமாக நடந்து இங்க கேப்டனுடைய ஆலயத்துக்கு வரப்போகிறோம் என்று தான் நம்ம தெரிவிச்சோம். இதை அவங்களே அனுமதி கொடுத்திருந்தால் இன்னும் சிறப்பானதாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக வரவேற்கக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனாலும் அனுமதி மறுக்கப்பட்டது, தடுத்தாங்க. இருந்தாலும் நாங்க சொன்னதுக்கேற்ப அப்புறம் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நாங்க எங்களுடைய நடைப்பயணத்தை அப்படியே தொடங்கணும், பேரணியை அப்படியே அமைதி முறையில இங்க அடைஞ்சோம். அது அவங்களே கொடுத்திருந்தா இன்னும் மிக சிறப்பாக வரவேற்கக்கூடியதாக இருந்திருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்தும் கூட.
மேடம், நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம் இந்த விஷயத்த? ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருந்தாரு, மிகப்பெரிய நடிகரா இருந்தாரு, அவருக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்துறீங்க, ஒரு அனுமதி கேக்குறீங்க, இதை மறுக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க? அதே அமைச்சர் வந்து இதை ஊதி பெருசாக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு.
அதுதான் இல்ல, அதுதான் எங்களுக்குமே புரியல. இப்போ அதிமுக திமுக எல்லாமே அவங்க தலைவர்களுக்கு அமைதி பேரணி போகும்போது கவர்மெண்ட் அனுமதி கொடுக்கறாங்க.
இன்னைக்கு செல்வ பெருந்தகை, அதாவது காங்கிரஸ் கமிட்டி செல்வ பெருந்தகை ஒரு அமைதி பேரணி, ஒரு பேரணி நடத்துறாரு, அதுக்காக அனுமதி கொடுத்துருக்காங்க. அது இந்த மாதிரி
அதுதான் எங்களுக்குமே புரியல. இப்போ 4 தலைவர்கள் பீச்சில் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய நினைவு நாள் வரும்போது அமைதி பேரணி அண்ணா அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கும் அவங்க அனுமதி பெற்று பேரணி செல்ல, அமைதி பேரணி செல்ல கவர்மெண்ட் அலோ பண்றாங்க. அதே வகையில இது கேப்டனுடைய முதலாம் ஆண்டு நினைவாஞ்சலி. ஏன்னா இது கேப்டன் நீங்க சொன்ன மாதிரி நடிகர் மட்டும் இல்லை, மிகப்பெரிய தலைவராக அத்தனை மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு தலைவராக வாழ்ந்து காட்டியவர் தான். அதனாலதான் நாங்க என்னைக்குமே சட்டம் ஒழுங்கை மீற மாட்டோம் என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கு தெரியும். இந்த அமைதி பேரணிக்கு ஏன் அனுமதி அவங்க கொடுக்கல என்பதே எங்களுக்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அது எங்களுக்கு மன வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். நிச்சயமாக இது அரசாங்கமே இதுக்கு அனுமதி கொடுத்திருந்தால் இந்த அரசாங்கத்தை இன்னைக்கு அத்தனை தலைவர்களுமே இது எங்க கிட்ட சொன்னாங்க. அரசாங்கமே அனுமதி கொடுத்திருந்தால் இந்த கவர்மெண்ட்டுக்கு இன்னும் நல்ல பேர் வந்திருக்கும், எல்லாராலையும் வரவேற்கத்தக்க கூடியதா இருந்திருக்கும். எதற்காக இந்த அமைதி பேரணியை தடுத்தாங்க என்பது எங்களுக்கு புரியல. இதை நீங்க கவர்மெண்ட் கிட்ட தான் கேட்கணும். உடனே அமைச்சர் ஊதி பெருசாக்காதீன்றாங்க. நாங்க எதையும் ஊதி பெருசாக்குறவங்க கிடையாது. நாங்க எங்க உரிமையை கேட்டும் தர மறுத்திருக்காங்க. எனவே எங்கள் இருந்தாலும் நாங்க நாங்க செய்ய வேண்டிய பணிகளை சட்டம் ஒழுங்குக்கு உட்பட்டு செய்திருக்கிறோம்.
கொல்கத்தாவின் போது வழக்கெல்லாம் பதிவு பண்ணாங்க, அதெல்லாம் நிறைவேற்றோம்.
அனுமதி மறுக்கப்படுது. தொடர்ந்து இது தேமுதிக
தொடர்ந்து தேமுதிகவுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்பது பத்திரிகை நண்பர்களாக நீங்களே சொல்றீங்க. அதனால என்னன்னு தெரியல, மேபி அவங்களோட கூட்டணியில இல்லையா, இல்ல கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய தொண்டர்கள் குவிந்து விடுவார்கள் என்ற அச்சமா என்னன்னு எனக்கும் புரியல. நிச்சயம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராது என்பது எல்லாருக்கும் தெரியும். எதனால மறுத்தாங்க என்பது தெரியல. இன்னைக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடுனதே அதுக்கு ஒரு சாட்சி. எனவே அரசு அனுமதி மறுத்தாலும் இன்னைக்கு லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய ஆதரவோடு இந்த அமைதி பேரணி கேப்டனுக்கு முதலாம் ஆண்டு புகழாஞ்சி குரு பூஜை சிறப்பாக நடந்திருக்கிறது. அதனால கலந்து கொண்ட எல்லாருக்குமே நாங்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேப்டன் இந்த பாதையில அடுத்த கட்ட நடவடிக்கையை தேமுதிகவை எப்படி எடுத்து செல்லலாம்?
இப்ப இந்த ஒரு ஆண்டு காலம் எப்படி எடுத்துக்கொண்டு செல்கிறோம் என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஆல்மோஸ்ட் பத்திரிகை நண்பர்கள் இங்க தலைமை கழகத்துல ஆல்மோஸ்ட் எங்க கூட இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இனி வருங்காலங்களும் நிச்சயமாக அன்னதானமும் தொண்டர்களை சந்திப்பதும் கழக வளர்ச்சியும் அடுத்த கட்ட தேர்தலை சந்திப்பதற்கும் தேமுதிக தயாராக இருக்கிறது. இனி ஒவ்வொன்றாக புது வருடம் தொடங்கினவுடன் எல்லா வகையிலும் தேமுதிக வீறு நடை போடும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக அதுதான் முதல்லயே நான் சொல்லியிருக்கேன். இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை கேப்டனுடைய புகழை, ஏன்னா அவருடைய ஆன்மா அதுலதான் சந்தோஷப்படும். கேப்டன் ஆன்மா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். கேப்டன் எதை பார்த்து சந்தோஷப்படுவார் என்பது தெரியும். அந்த அன்னதானத்துலதான் கேப்டனுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் இருக்குது. இன்னைக்கு கூட கருடர் வந்து எத்தனை முறை இங்க வலம் வந்தார், எத்தனை முறை ஆசீர்வாதம் பண்ணார் என்பதை நீங்களும் பாத்தீங்க. அதனால கேப்டன் எங்கேயுமே போல இங்கதான் இருக்காரு, நம்மளோட தான் இருக்காரு. அதனால நிச்சயமாக கேப்டனுடைய கனவு, லட்சியம், கொள்கை, அவருடைய அன்னதானத்தை என்னைக்கும் நாங்கள் தொடருவோம் என்பதையும் இந்த நேரத்துல நான் சொல்றேன். காலையில 6 மணி முதல் மாலை 6 மணி வரை இன்று ஒரு நாள் முழுவதும் கேப்டனுடைய நினைவை என் மனதிலே கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தி இருக்கிறேன். ஏன் அந்த 6 to 6ன்னு நீங்க நினைக்கலாம். கேப்டன் நம்மை விட்டு பிரிந்தது சரியாக 6:10க்கு. எனவே அதை நினைச்சாலே எனக்கு மிக மிக துக்கமா வருது. அதனால் இந்த 12 மணி நேரம் தலைவருக்காக மௌன அஞ்சலி செலுத்தி அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இனி எப்போதுமே மக்களுக்காகவே வாழ்வார் என்பதை இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மனிதராய் பிறந்து புனிதராய் வாழ்ந்து இன்னைக்கு தெய்வமாக ஒட்டுமொத்த மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு புனித ஆத்மாவாக இன்னைக்கு கேப்டன் அவர்கள் இருக்காங்க. நிச்சயமாக நம்முடன் இருந்து நம்மை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நாளை தொடங்கிக்கிட்டு இருக்கோம். எனவே நிச்சயமாக வரும் காலம் தமிழ்நாட்டில் கட்டாயம் கேப்டனுடைய ஆசீர்வாதத்துல தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மேடம், அதே காவல்துறை தான் நம்மளுக்கு அனுமதியும் பேரணிக்கு அனுமதியும் மறுத்திருக்காங்க.
அது வந்து நாம வந்து முறைப்படி காவல்துறையை அணுகி இந்த மாதிரி அமைதி பேரணி நாம நடத்த இருக்கிறோம், அதுக்கு அனுமதி வேண்டும் என்று நம்ம கேட்ட முறைப்படி சுதீஷ் அவர்கள், பார்த்தசாரதி அவர்கள், நல்லதம்பி அவர்கள் என்று கழக நிர்வாகிகளே நேரடியாக சென்று பலமுறை வந்து அணுகி அனுமதி கேட்டாங்க. ஆனா அனுமதி மறுக்கப்பட்டது. இருந்தாலும் அத்தனை பேர் இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்னைக்கு தேமுதிக சார்பாகவும் பொதுமக்களும் இன்னைக்கு திரண்டு அந்த பேரணியை இன்னைக்கு வந்து அமைதியான முறையில நாங்க வந்து நடத்தி இருக்கிறோம். எப்பொழுதுமே சட்டம் ஒழுங்குக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் தேமுதிக. அதனால சட்டம் ஒழுங்கை மீறி என்றைக்கும் நாங்க வந்து செயல்பட மாட்டோம். ஏன்னா கேப்டன் வந்து எங்களை அப்படிதான் ராணுவ கட்டுப்பாட்டோட எங்களை வழி நடத்தி இருக்கிறார். இனி வருங்காலங்களும் அப்படிதான் இந்த கழகம் இயங்கும். எனவே அமைதி பேரணியாக நாங்க வந்து சட்டம் ஒழுங்குக்கு எந்த ஒரு சீர்கேடு இல்லாம இன்னைக்கு தலைவருடைய நினைவாஞ்சலியை அமைதியான முறையில அகிம்சை முறையிலே நாம வந்து செய்திருக்கிறோம். அதற்கு ஒட்டுமொத்த காவல்துறைக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேம், இந்த வருடம் என்ன உறுதிமொழி மேம்? முதலாம் ஆண்டு என்ன உறுதிமொழி ஏற்று?
உறுதிமொழி, இப்ப நாங்க உறுதிமொழி எடுத்ததை நீங்க கேட்டிருப்பீங்க. என்றைக்கும் கேப்டனுக்கு விசுவாசமாகவும் உண்மையாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைவரும் இருக்கிறோம், இருப்போம், என்றைக்குமே இருப்போம் என்ற உறுதிமொழியும், அதே நேரத்துல வாழ்க வாழ்க வாழ்கவே, கேப்டன் புகழ் வாழ்கவே, கேப்டன் கனவு வாழ்கவே, கேப்டனுடைய லட்சியம் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, கேப்டன் கனவும் லட்சியம் கொள்கைகளும் வெல்கவே என்று இன்னைக்கு வந்து நாம வந்து உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். ஏன்னா கேப்டன் வந்து மக்களுக்காகவே வாழ்ந்தவர். அதனால அவருடைய கனவு, லட்சியம், கொள்கை எல்லாமே தமிழ்நாட்டுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே அவருடைய கனவு, லட்சியம், கொள்கைகளை வென்றெடுப்பதுதான் எங்களுடைய இன்றைக்கு தலைவர் இடத்திலே நாங்க எடுத்துக்கொண்ட உறுதிமொழி என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
கட்சி பேதமின்றி அனைத்து கட்சியினரும் தமிழக தரப்புல நேற்றைக்கு அறிவிச்சிருந்தாங்க. 2026 தேர்தல் எப்படி இருக்கும், களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க வந்து உடனே கூட்டணியை பத்தி கேக்குறீங்க. நான் ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொல்றேன். ஏன் வந்து இன்னைக்கு அனைத்து கட்சிக்கும் நாம வந்து அழைப்பு விடுத்தோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு தலைவர் மறைந்த அன்னைக்கே கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைத்து தலைவர்களும், அனைத்து ஜாதியினரும், அனைத்து மதத்தினரும், ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று கூடி கேப்டனுடைய நினைவாஞ்சலி இதே இடத்துல நடத்தினாங்க.
நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 3 முறை வந்து கேப்டனுடைய நினைவாஞ்சலியில கலந்துகிட்டார். உதயநிதி வந்து கலந்துகிட்டார். அவருக்கு இந்த நேரத்துல 2 பேருக்கும் நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கேப்டனுக்கு அரசு மரியாதை செய்து இறுதி மரியாதை இதே இடத்துல நம்ம செஞ்சோம். அதனால எந்த பாகுபாடு இல்லாமல் கேப்டனை வந்து அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்டதுனாலதான் இன்னைக்கு நாங்களும் எந்த பாகுபாடும் இல்லாமல் கட்சிகளுக்கும் மதங்களுக்கும் ஜாதிகளுக்கும் அப்பாற்பட்டு எல்லாருமே வந்து கேப்டனுடைய நினைவாஞ்சலியில, அதுவும் முதல் நினைவாஞ்சலி குரு பூஜையாக இன்னைக்கு நம்ம இன்னைக்கு கேப்டனுக்கு செய்திருக்கோம். அதுக்கு வந்து கலந்துக்கணும் நம்ம அழைத்தோம். அதெல்லாம் வந்தவங்களுக்கு எங்களுக்குடைய நன்றிகளை இந்த நேரத்துக்கு. இன்னைக்கு கேப்டன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை இன்னைக்கு நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைமை அலுவலகமாகிய கேப்டன் ஆலயத்துல இன்னைக்கு நம்ம வந்து தலைவருக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை நாம செலுத்தியிருக்கோம். ஓராண்டு காலம் தலைவர் மறைந்து நம்மை விட்டு சென்று ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு கனவு மாதிரி ஆகக்கூடாதா அப்படின்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு தொண்டரையும் நினைக்க சொல்லுது. இதே தலைமை அலுவலகத்துல போன ஆண்டு கேப்டன் அவர்களை இங்க நம்ம அஞ்சலிக்காக வைத்த போது லட்சக்கணக்கான தமிழக மக்கள் ஒன்றாக திரண்டு தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய அந்த நாளை இப்போ நான் நினைவு கூறுகிறேன். கேப்டன் அவர்களை தன் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட அனைத்து தமிழர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் கேப்டனுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியான இன்றைய தினம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு கேப்டனுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியில கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து கழகத்திற்கும் நேரடியாக சென்று சுதீஷ் அவர்களும் பார்த்தசாரதி அவர்களும் விஜய பிரபாகர் அவர்களும் நேரடியாக வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தனர். அந்த அழைப்பை எடுத்து திமுகவிலிருந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்களும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சகோதரர் ஜெயக்குமார் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அண்ணாமலை அவர்களும், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், அதே போல இன்றைக்கு மற்ற கட்சிகள் எல்லாமே, அதாவது அண்ணன் திருநாவுக்கரசு, அதே மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சி அம்மா சசிகலா அம்மா, OPS அவர்கள், GK Vasan அவர்கள், சீமான் அவர்கள் என்று அனைவரும், அது மட்டும் இல்லாமல் திரையுலகில் இருந்து ஸ்டண்ட் மாஸ்டர் யூனியன்ல இருந்து, அதே மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சில்ல இருந்து, டைரக்ஷன் கவுன்சில்ல இருந்து, பெப்சில இருந்து வந்து தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொலைபேசியிலும் சமூக வலைதளங்களிலும் அத்தனை பேரும் தலைவர் அவர்களுக்கு புகழாஞ்சலியை செலுத்திய அனைத்து தலைவர்களுக்கும், கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், தமிழக மக்களுக்கும், உலக மக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை உரித்தாக கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இப்ப நம்ம பார்த்தோம், ரஜினி சார், கமல் சார், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லோருமே இன்னைக்கு வந்து கேப்டனுக்கு வந்து புகழாஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இன்றைக்கு காலையில இருந்து உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்த பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த நேரத்திலே தேமுதிக சார்பாக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அயராது பாடுபட்ட எங்களுடைய கழகத்தினுடைய தொண்டரணியினருக்கும், இந்த புகழாஞ்சலியிலே கலந்து கொண்ட அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும், கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், மகளிர் அணி சகோதரிகளுக்கும், பொதுமக்களுக்கும், என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.